வணக்கம் சாமி. கடந்த அமாவாசை எப்போ நம்ம திருக்கோயிலில் யாகங்களும் பூஜைகளும் பயங்கரம் சிறப்பாக நடந்துச்சு. பொதுமக்கள் விஐபிக்கள்லாம் மனதார வந்து பூஜைகளில் கலந்துட்டு நல்ல பாசிட்டிவ் நியூஸாக சொல்லிட்டு போகிறாங்க. நான் இங்கே வந்தாவே ஒரு மன திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க சாமி. அதே தேய்பிறை பஞ்சமியில் நம்ம கோயிலில் என்னென்ன யாகங்கள் பூஜைகள்லாம் நம்ம பண்ணுறோம் சாமி?
அது உங்களுக்கு வந்து கும்ப மாதம், சனியினுடைய மாதம் கும்ப மாதம். அது இல்லாமல் மாசியில் மகம் ஒரு மிக சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்து ஒரு 30 நாளைக்கு உட்பட சனியினுடைய பயிற்சி வருது. அப்படி இந்த சனி பயிற்சி வர்றதுனால இந்த தடவை நாங்கள் இந்த மாசி மாதத்தில் கால பைரவனுடைய yagam ஒன்று ஸ்பெஷலாக பண்ணுவோம். தனிப்பட்ட விஷயத்தில் பண்ணுறோம். எப்போதும் போல் வராகியம்மனுடைய yagam நடந்துக்கிட்டே இருக்கும், அது தொடரும். சத்ரு நாசத்துக்குரியது, தொல்லைகள் அழியக்கூடியது, கடன் தொல்லைகள் நீங்கக்கூடியதுக்கு அது வந்து அம்மாளுடைய வராகியம்மனுடைய நடக்கும். இந்த பைரவனுடைய yagam வந்து உங்களுக்கு கிரகத்தினுடைய தோஷங்களும் ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளும் இதுகள் நிவாரணம் ஆகிறதுக்காக கால பைரவனுடைய இந்த யாகத்தை நாங்கள் பண்ணுறோம். இந்த யாகத்தில் கலந்து கிரகத்தால் இருக்கக்கூடிய தொல்லை, கடன் தொல்லை, மன கஷ்டம், தீராத தொல்லைகள், நோய், வியாதி, தலை, இந்த மாதிரி விஷயங்கள் நிவாரணம், நிறைய நிவாரணங்கள் கிடைக்கும் இந்த யாகத்தில். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகளும் முழுமையாக நிவாரணமாகி போயிடும். பெரிய பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த கால பைரவருடைய யாகத்தை அடுத்து இந்த தேய்பிறை பஞ்சமியில் நாங்கள் செய்யப்போகிறோம்.